ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு முதல் முப்பதாம் தேதி வரைக்கும், அதாவது ஆவணி தமிழ் தேதி ஆவணி எட்டு முதல் பதினஞ்சு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர எங்களை உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் இருக்கிறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் சூப்பராக இருக்கார். எந்த ஒரு ராசிநாதனும் முதலில் ராசிநாதன் நல்லா இருக்கணுங்க. அவர் கெட்டு போயிடக்கூடாது. அவர் கெட்ட, அதாவது உதாரணம் அதாவது அவர் கெட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாமே மற்றதெல்லாம் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்து என்ன பிரயோஜனம்? சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும், ஹீரோ நல்லா இருந்தால் தானே மற்ற கதாபாத்திரமே இயங்க முடியும். அதுபோல் இப்போ சுக்கிரன் வந்து முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். இருந்து அவர் அங்கே இருந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பர். இப்போ ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருக்கிறதா இருக்கிறது. சரி, தொழில் உத்தியோகம் வளர்ச்சி ஏற்படுமா, இல்லை அப்படியே தான் வழக்கமாக போகிற தொழில் அப்படியே போகுமா இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு? நல்ல கேள்வி.
இதில் பாருங்க, பத்தாம் இடம் ராகு அமர்ந்திருக்கிறார். பத்தில் ராகு இருக்கிறது பெரிய, அதாவது பத்தில் பாவ பாவ கிரகங்கள் இருக்கணும், பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக கேது இருக்கப்படாது, இருக்கிறத சுருக்கிடுவார் அவர். ராகு இருந்தால் பிரம்மாண்டம், ரொம்ப பெரிய லெவலில். ஒரு சாதாரணமாக ஒரு டீ கடை ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க, கடைசியில் டிஃபன் கடையே ஆரம்பிச்சிருவீங்க. அதுபோல் அந்த ராகு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். அப்போது அதை தாண்டி குரு வேற ஒரு ஃபோக்கஸ் பார்க்குறார். அவரை குரு ஒன்பதாம் பார்வையை பார்க்குறார் பத்தில் இருக்கும் ராகுவை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் பிரம்மாண்ட வளர்ச்சி. தொழிலில் வந்து இதுனா இது நாள் வரைக்கும் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அப்படி ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நிச்சயமாக வந்து பத்தாம் இடம் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும், அந்த குரு பார்க்க கொடுத்து வைக்கணும். வளர்ச்சி என்பது பெரிய விஷயம். ஒரு சிம்பிளாக ஏனோ தானோன்னு ஒரு கடைக்கண்ணி வச்சு நடத்திட்டு இருப்பீங்க. வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் இல்லை நண்பர்கள் உறவினர்கள், என்னங்க இது கடைப்படி சிம்பிளாக போகுது, இருக்கிற இடம் நல்லா பெருசாகவே இருக்குது, நீங்கள் அழகாக நீங்கள் நிறைய மெட்டீரியல்ஸ் வாங்கி போடலாமே, நிறைய கொண்டாந்து அடுக்கலாமே, ஷோ பண்ணலாமே, இன்னும் க நல்ல வியாபாரம் வாடிக்கையாளர்களும் நிறைய வருவாங்க, நிறைய கடையை நல்லா ஒரு இது போட்டு பெயிண்ட் பண்ணி நல்லா ஒரு லுக்காக வைங்க, நிறைய லைட்லாம் நிறைய போடுங்க, ஃபர்னிச்சர்லாம் பழசெல்லாம் இருக்குது, இதெல்லாம் எடுத்துகிட்டு புது ஃபர்னிச்சராக போடுங்க. இப்படி கொஞ்சம் அதாவது எதுவும் வந்து வயசானாலும் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும், கொஞ்சம் அழகுபடுத்திக்கணும், அப்போ தான் அட்லீஸ்ட் பார்க்காத சைக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்களே. அதுபோல் எந்த ஒரு பிஸ்னஸும் வந்து நீட்னஸ் இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும். நல்லா நீட்டாக இருந்தது இதுவாக இருந்ததுன்னு சொன்னால், பிரம்மாண்டமாக இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து வாடிக்கையாளர்கள் வருவார்கள், வாடிக்கையாளர்கள் கவரப்படுவார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ராகு பகவான் ரொம்ப அற்புதமாக இருந்து உங்களை வளர்ச்சி அடைய செய்வார். அவர் பார்த்துப்பார், கடனை உடனே மற்றவங்கிட்டேருந்து அவர் வாங்கி உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் கடையை வளர்ச்சி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டியது தான், நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியது தான், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ண வேண்டியது தான். இது பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக ரன் ஆகும் பெரிய லெவலில். அப்போ இன்புட்டு இருக்குது, யாருட்டு துட்டெல்லாம் வந்து பத்து லட்ச ரூபா வந்து குவிஞ்சிருக்குன்னா அப்போ அந்த கடையில் அவ்வளோ அந்த பொருளை போட்டு அடுக்கி வைப்பீங்க, வர்ற கஸ்டமர் வாங்குவாங்க, பொருளெல்லாம் காலி ஆகிடும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இப்படி ஒரு வளர்ச்சி ஆகும். அதுதாங்க உண்மை. தொழில் சிறப்பாக இருக்கும், வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும். இது மட்டும் இல்லை, வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் தாராளமாக போகலாம்.
நிச்சயமாக போகலாம். அங்கே போய் தொழில் பண்ணவோ உத்தியோகம் பண்ணவோ இல்லை உயர்கல்வி படிக்கவோ எது நீங்கள் சா சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக அது வந்து ராகு பகவான் ஃப்ளைட்டு ஏற்றி அனுப்புவார். வெளிநாடு போ, அங்கே போய் நீங்கள் பொருளாதாரத்தை பார்க்கணுமா, அப்போது கிளம்பு அப்படின்னு. அப்போது தொழில் சிறப்பாக இருக்கும். சரி, உத்தியோகம் பார்க்குறேங்க, நாங்கள் எப்படிங்க இருப்போம்? பத்தில் ராகு இருக்குது, பிரம்மாண்டம் இருக்குது, குரு பார்வையில் இருக்குது. அப்போது தொழிலில் வந்து உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒரு சரியில்லாத இடத்துல சு அட்மாஸ்பியரில் வேலை பார்த்துருப்பீங்க. டார்ச்சர், சக ஊழியர்கள் டார்ச்சர், அதிகாரிகளுடைய தொல்லை, ஏனோ தானோ என்ன பண்ணுறது, ஒரு சம்பாதிக்கணுமே அப்படிங்கிற ஒரு இதுவில் தான் ஒரு எல்லாத்தையும் அடக்கிட்டு வந்து வேலை பார்ப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. சூப்பர், உங்கள் அட்மாஸ்பியரே மாறும். ஒன்று நீங்கள் இடம் மாறி வேறு ஆஃபீஸ் போயிடுவீங்க, இல்லை அங்கே இருந்த உங்களுக்கு யாரெல்லாம் துச்சாதனா நினச்சிங்களோ துரியோதனா நினச்சிங்களோ அவங்கெல்லாம் இடம் மாறி போயிடுவாங்க. அப்போ நீங்கள் ஹீரோவாக மா மாற வேண்டியது தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை தரக்கூடியது இந்த காலகட்டம். சிறப்பாக இருக்கும். அட்மாஸ்பியர் என்னப்பா நமக்கு அருமையாக இருக்க, சூப்பராக இருக்க அப்படின்னு வேலையில் இன்வால்மெண்ட்டாக இருந்து நல்ல ஒரு முழு மூச்சோடு வீச்சோடு செயல்பட்டு நல்ல பேர் எடுப்பீங்க. ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள், ஏன்னா பதவி உயர்வு வர்றவங்க இடம் மாறி போயிருக்கணும். இப்போ பதவி உயர்வுனாலே அந்த விஷயத்தை விட்டு வேறு இடத்துக்கு தான் மாற்றி போகணும். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் பெரிய விஷயங்க. பதவி பூர்வ புண்ணியானாம், ஜாதகத்தில் முதல் வார்த்தையே அதாங்க. அப்படி இருக்கும்பொழுது இது வந்து போன ஜென்மத்தினுடைய பலன். இந்த ஜென்மத்தில் நம்ம அந்த வேலை, அரசு வேலை கிடச்சிருக்கிறது, இல்லை தனியார் துறையில் ஆஃபீஸராக இருக்கிறது, இதெல்லாம். ஸோ அப்போ அதுலேயும் வந்து ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னு சொன்னால் அட அட அது அற்புதமான நேரம் இது. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபரு, இன்க்ரிமெண்ட்டு எல்லாரும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியவங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அங்கே முக்கியம். எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். வெறுமனே ரெண்டு வருஷத்தில் சேர்ந்துட்டு எனக்கு மேனேஜர் போஸ்ட் கிடைக்கலன்னு யாராவது எதிர்பார்ப்பாங்களா? முடியாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். சரி, தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது, கரெக்டுங்க. சொந்தமாக நல்லா ரிஷபராசி அன்பர்களுக்கு புண்ணியம் பண்ணாங்க இந்த வாரம்னு சொல்லிட்டீங்க. அப்போது குடும்ப சூழல் எப்படி இருக்கும்?
பண வரவு இருக்குமா? குடும்பத்தில் அமைதி இருக்குமா? சந்தோஷம் இருக்குமா? இல்லை ச குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏதாவது இருக்குமா? அதாவதுங்க ரெண்டாம் இடம் என்பது ரிஷபத்துக்கு மிதுனம், அங்கே குருவே உட்காந்துட்டார். இப்போ தொழில் உத்தியோகம் நல்லா இருக்குன்னு சொல்லட்டுமா? ஒரு பக்கம் தலக்காரர்கள் தலஸ்தானத்தில் இருக்கிறார். என்னங்க இது சூப்பர். அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, இந்த பண்டிகை காலம் கொண்டாட்டம்னுவாங்களே அது மாதிரி இப்போ எல்லாமே கொண்டாட்டமான ஒரு காலம், நாட்கள் தான். சூப்பராக இருக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. பண வரவு என்பது அப்படி ஒரு வருமானம் வரும், சந்தோஷம், குடும்ப பணம் வந்தால் எல்லாம் எல்லாமே வந்துடும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், எவ்ரி திங். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். வீட்டில் விருந்தினருடைய வருகையாலும் நட்பு வட்டாரங்களுடைய வருகையாலும் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லாவே படிப்பாங்க. ஸோ குடும்பத்தில் இப்போ சூழல் சிறப்பாக இருக்கும், பண வரவு சிறப்பாக இருக்கும், அமைதி கண்டிப்பாக இருக்கத்தானே இருக்கும். ரெண்டில் குருவே இருக்கார், பண வரவு இருக்குது. ரெண்டு கூடையவன் எங்கே போயிருக்காரு? அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அஞ்சு நாள் வந்து ரெண்டு கூடையவன் நாலில் இருக்கார். நல்லவன் நல்ல இடத்துல தான் இருக்கார், சூரியனோடு இணைஞ்சிருக்கார். அப்போ குறையே இல்லைங்க உங்களை பொறுத்த வரலையும் சூப்பர். இந்த சரி, பிள்ளைகளுடைய நிலை எப்படி? மனைவி, மக்கள், நண்பர்கள், உறவினர்கள் எப்படி? அதாவது அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஏழுக்குடையவன் அஞ்சில் உட்கார்ந்துருக்கார். ஆனால் சனி பார்வையில் இருக்கார், செவ்வாய் சனி பார்வை. பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதை கொஞ்சம் டாலரேட் பண்ணிக்க வேண்டிய சூழல் தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பார்வை, செவ்வாய் சனி பார்க்குன்னு சொன்னாலே கொஞ்சம் டெ டென்ஷன், ஓவர் டென்ஷன் ஆகிடும், பிரச்சனை ஆகிடும். பிள்ளைகளாக இன்ஸ்டியூஷனில் யாராவது யார் மூலியமாவது பிரச்சனை வந்துடும் பிள்ளைகளுக்கு. மற்றபடி ஒன்றும் குறை இல்லைங்க. மனைவி அப்படின்னும் பொழுது ஏழுக்குடையவன் செவ்வாய் வந்து அஞ்சில் இருக்கார், சனி பார்வையில் இருக்கார். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை, இல்லை டென்ஷன் ஆகிடுவாங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பாங்க. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது அப்படின்னு சொல்லணும். நண்பர்கள் நண்பர்களும் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் போய் உபகாரம் பண்ணுற அளவுக்கு தான் அங்கே இருக்குது. ஏன்னா இதில் ஏழு குடையவன் அஞ்சில் இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் சனி பார்க்குறாரு பாருங்கள், அது சிறப்பல்ல. அதுலேயும் குறிப்பாக பாருங்கள், இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, இரும்பு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, லேத் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க சம்முட்டி எடுத்து அடிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கார் ஓட்டுறவங்க, ஹெவி வெஹிக்கிள்ஸ் டிரைவ் பண்ணுறவங்க, ட்ரெயின் ஓட்டுறவங்களாக கூட இருக்கட்டும், இல்லை ஃப்ளைட் ஓட்டுறவங்களாக கூட இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த வாரம் செவ்வாய் சனி பார்க்குறதால அதுலேயும் குறிப்பாக ரொம்ப ஆபத்தான வேலை இந்த மிஷினரி ஆப்ரேட்டர். இந்த மிஷினரி ஆப்ரேட்டருக்கு ஏதாவது கையோ காலோ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது ஒரு பின்னம் வர்றதுக்கோ இல்லை ஒரு அடிபடுறதுக்கோ ஸ்க்ராட்ச் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப எசென்சியல், ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது, தாக்கமும் இருக்காது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. தொலைந்து போன பொருட்கள் கைக்கு வரும். அதுதான் அங்கே பெரிய விஷயம். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் பண வரவு என்பது நிச்சயமாக அதிகமாக தான் இருக்கும். இதில் சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றில் இருந்தாலும் பத்தில் இருப்பதாக ஐதீகம். என்ன அவர் வந்து வக்ரமாக இருக்கார். ஸோ இப்போ அதிகப்படியாக நீங்கள் ச இன்வால்மெண்ட்டு ச கொண்டாந்து காசை போட்டு நல்லா அதுக்கு தகுந்த உழைப்பை போட்டு இது பண்ணிங்கன்னா வருமானம் வரத்தானே வரும். அப்போது வருமானம் வந்து ஒரு நான்கு மடங்கு இருக்குது அப்படின்னா செலவு ஒரு மடங்கு தான். செலவு இல்லாமல் இருக்காது செலவு. ஏன்னா செவ்வாய் வந்து பார்க்குறாரு உங்களுக்கு. அவர் வந்து சுப செலவாகவும் இருக்கலாம், அசுப செலவாகவும் இருக்கலாம். மனைவிக்கோ வாழ்க்கை துணைக்கோ மருத்துவ செலவு இருக்கலாம், இல்லை அவங்க வெளியூர் வெளி மாநிலம் போகிறதுக்கான டூர் போகலாம், ஆன்மீக இது போல் செலவுகள் தான் ஏற்படும். மற்றபடி பண வரவு என்பது அதிகம், நான்கு மடங்கு, செலவு ஒரு மடங்கு, அப்போ மூணு மடங்கு கை மிச்சம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எழுபத்தஞ்சி சதவீதம் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு காலகட்டம். ஸோ நோ டென்ஷன், டென்ஷன் இல்லாத வாரம், சந்தோஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.